TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பில் சர்வதேச செய்திகளும் இடம்பெற இருக்கின்றன. 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு இன்று விடுதலை செய்திருக்கின்றது. அது குறித்த செய்தி குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அமெரிக்காவில் TikTok கை வாங்கப் போவது யார், போட்டி போடும் உலக பணக்காரர்கள், இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்று ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது, சர்வதேச கேலி சித்திரம். இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இன்றைக்கு காலமை போட்ட வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன் நான், மஹிந்த ராஜபக்ஷ படும் பாடன்னு சொல்லி ஒரு தலைப்பு போட்டு ஒரு செய்தி சொல்லியிருந்தேன் நான். அந்த செய்தி தொகுப்பில் வந்து அவரை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னது, அவருடைய பாதுகாப்பை குறைச்சதுன்னு சொல்லி அவர் நேற்று நீதிமன்றத்துக்கு போயிருந்தவர், அதை பற்றி சொல்லியிருந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய இரண்டாவது மகனை வந்து குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து கைது செய்திருக்கின்றார்கள் இன்று சனிக்கிழமை 25ஆம் தேதி காலமையில். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், என்ன கேஸ் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ரத்மலானை பகுதியில் ஒரு காணியும் வீடும் வாங்கியிருக்கிறார். அந்த காணியும் வீடும் வாங்கினதில் வந்து மோசடி நடந்திருக்கு, நிதி மோசடி நடந்தது என்று சொல்லி குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு பின்னேரமே வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுது. 340 லட்சம் ரூபா பெறுமதியான காணியும் வீடுமாம், அதில் வந்து மோசடி செய்திருக்கின்றாராம் யோசித்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய இரண்டாவது மகன். உங்களுக்கு தெரியும், மஹிந்தாவுக்கு வந்து மொத்தமாக 3 ஆம்பளை பிள்ளைகள். முதலாவது வந்து நாமல் ராஜபக்ச, இரண்டாவது வந்து யோசித ராஜபக்ச, அதுக்கு பிறகு ரோஹித ராஜபக்ச என்று சொல்லி இன்னும் ஒரு மகன் இருக்கிறார். இந்த நடுமகன், இரண்டாவது மகன் தான் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சரி, யோசித ராஜபக்ச மேல இந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இதை விட பெரிய ஒரு பிரச்சனையும் இருக்குது அவருக்கு மேல. முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு. பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்கள் 2012ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி வாகன விபத்துல வந்து கொல்லப்படுறார். அந்த வாகன விபத்து வந்து வேண்டுமென்றே செய்யப்பட்டது, அது செயற்கையான முறையில் உருவாக்கப்பட்டது என்று சொல்லியும், அதுக்கு பின்னால் இருந்த மாஸ்டர் மைண்ட், அதுக்கு பின்னால் இருந்த முக்கியமான காரணமே வந்து யோசித ராஜபக்ச என்று சொல்லியும் சொல்லப்படுது. நீண்ட காலமாக அது சம்பந்தமான விசாரணைகளும் இடம்பெற்று கொண்டு வருது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், யோசித ராஜபக்சவும் ஒரு ரக்பி வீரர் தான். எனவே ஒரு ரக்பி வீரருக்கு இன்னும் ஒரு ரக்பி வீரர் மேலே ஒரு பொறாமை, ஜெலஸ் வாரது நோமல், அது ஒரு காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதை விட இன்னும் ஒரு காரணம், ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பிரச்சனையும் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது அந்த கொலை வழக்குக்கு. எனவே அதை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டாம். இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து அந்த கேஸில் இல்லை, அந்த கேஸும் ஒரு நாளைக்கு திரும்ப விசாரிக்கப்படும், அதற்காகவும் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறது இந்த ரத்மலானில வாங்கின காணி மற்றும் வீட்டு பிரச்சனை சம்பந்தமாக.
என்னண்டா இதுக்கு முதலும் யோசித ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்திருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், முதல் முதலாக அவர் கைது செய்யப்படக்குள்ள மஹிந்த ராஜபக்ச வந்து கண்ணீர் விட்டு அழுது சிறைச்சாலையில போய் அவரை பார்த்தவர். அப்ப வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து பரவலாக சொல்லப்பட்டது, உங்களுடைய மகன் கைது செய்யப்பட்டதுக்கு இப்படி கண்ணீர் விட்டு அழுகிறீங்களே, நாட்டில் எத்தனையோ பேற்ற பிள்ளைகள் வந்து காணாமல் போயிருக்கணும், உயிரோடு இருக்கணுமா இல்லையான்னு கூட தெரியல, அது எல்லாத்துக்குமே வந்து பின்னணியில நீங்கள் இருந்துக்கிறீங்கள், அப்ப எத்தனை பேர் நாட்டில் கண்ணீர் விட்டு அழணும், அதெல்லாம் பெரிய கண்ணீர் இல்லை, உங்களோட கண்ணீர் தான் பெரிய கண்ணீரான்னு சொல்லி அவர் அழுததே வந்து கிட்டத்தட்ட சமூக வலைத்தளங்கள்ல ஒரு கேலி செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் யோசித ராஜபக்சவை குழந்தை என்று வேற சொல்லியிருந்தவர். அவன் குழந்தை, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனை போயிட்டு கைது செய்திருக்கிறீங்களே எல்லாம் சொல்லி அது எல்லாமே வந்து சமூக வலைதளங்களில் வந்து பொதுமக்களால் வந்து கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. எனவே சாதாரணமாக நாங்கள் சொல்லுவோம் தானே, கர்மா is powerful என்று சொல்லி, எனவே கர்மா தன்னுடைய வேலையை காட்டுது என்றதை தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இஸ்ரேலிய பணைய கைதிகள் 4 பேரை, 4 பெண்களை இன்று விடுவித்திருக்கின்றது ஹமாஸ் அமைப்பு. இன்று காசா நகரத்தின் மத்தியில் அமைந்திருக்கின்ற பலஸ்தீன ஸ்கொயர், பலஸ்தீன சதுக்கம் என்கின்ற பகுதியில் வைத்து இன்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் இந்த 4 பெண் பணைய கைதிகளும் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 4 பெண் பணைய கைதிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னா சாதாரண இஸ்ரேலிய குடிமக்கள் இல்லை, அவர்கள் இராணுவ வீராங்கனைகள், இஸ்ரேலிய இராணுவத்தில் பணிபுரிந்த வீராங்கனைகள். அவர்களும் வந்து பொதுமக்களோட வந்து பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டார்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முதல். இவர்களெல்லாம் உயிரோடு இருப்பார்களா என்றதே மிகப்பெரிய சந்தேகமாக இருந்தது. ஆனால் ஹமாஸ் வந்து இன்றைக்கு அவர்களை விடுவித்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களுக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லி இஸ்ரேலிய அரசாங்கம் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கிட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலமாக வந்து காசா நகரில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பல்லாயிரக்கணக்கான காசா மக்கள் வந்து ஒன்று கூடி இந்த கைதிகளினுடைய விடுதலையை வந்து காண்றதுக்காக நேரடியாக வந்திருந்தார்கள். அவர்கள் அதுக்கு மட்டும் விரையிலையாம், இந்த ஹமாஸ் அமைப்பினுடைய உறுப்பினர்களை பார்க்கறதுக்காகவும் வந்தார்கள் என்று சொல்லி ஒரு ஆங்கில ஊடகத்தில் செய்தி வந்திருக்கேன் என்று சொன்னா, ஏனென்று சொன்னா ஹமாஸ் அமைப்பினுடைய வீரர்கள் பார்க்கறதுக்கு அப்படி இருந்தார்களாம். இராணுவ சீருடை அணிந்து நவீன ஆயுதங்கள் எல்லாத்தையும் தரித்தபடி முகத்துக்கு முகமூடி போட்டுக்கொண்டு அந்த படங்கள்ல வர ஹீரோக்கள் மாதிரி பார்க்கவே, அதை அவர்களை பார்க்கவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் குழுமி நின்றார்கள் என்று சொல்லி போன முறையும் சொல்லப்பட்டது. இன்றைக்கும் வந்து அதனை ஒரு ஆங்கில ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. எனவே இப்படியாக இன்று காசா நகரில் இடம்பெற்ற பணைய கைதிகள் விடுவிப்பில் 4 இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த வீராங்கனைகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுக்கு பதிலாக இஸ்ரேலிய அரசாங்கம் என்ன செய்யணும் என்று சொன்னா 200 பலஸ்தீனர்களை வந்து விடுதலை செய்யணும். அதாவது வந்து ஒரு இராணுவ வீரருக்கு 50 பொதுமக்கள் என்கின்ற அடிப்படையில தான், இந்த அடிப்படையில தான் இப்போ ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கும் 200 வரையான பலஸ்தீன கைதிகள் வந்து விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இதில் ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து 4 பெண்கள் வந்து விடுவிக்கப்பட்டார்கள் தானே. இந்த 4 பெண்களையும் பிடிக்கக்குள்ள அஞ்சாவதா இன்னும் ஒரு பெண் வீராங்கனை வந்து பிடிபட்டவாவாம். அவா பற்றின எந்த ஒரு விவரங்களையும் வந்து ஹமாஸ் அமைப்பு வெளியிடல.
அவ உயிரோடு இருக்கிறாவா இல்லையான்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்காம். எனவே அவாவும் மிக விரைவில் விடுவிக்கப்படுவாவா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இருந்த போதிலும் கூட இந்த கைதிகளினுடைய விடுவிப்பு இஸ்ரேலிய மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எவ்வளவு சந்தோஷமோ அதே போலத்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இதெல்லாமே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகும். அமெரிக்காவில் TikTok ஐ வாங்கப் போவது யார்? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இது அமெரிக்காவில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது. TikTok கா அதை வாங்கி என்ன செய்யறது, அதை திறந்தாலே காது கண்ணமெல்லாம் அடைக்குமே என்று சொல்லி நாங்கள் யோசிப்போம். அது எங்களுடைய தமிழ் TikTok கை திறந்தால் காது கண்ணமெல்லாம் அடைக்கும் தான், அது வேற பிரச்சனை. ஆனால் உண்மையில வந்து TikTokன்றது அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பே நேரடியாக தலையிட்டு அந்த தடையை வந்து இப்போ தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்கிறார். அவர் அதுக்கு தலையிட்டு காட்டி உங்களுக்கு தெரியும், ஜனவரி மாதம் 19ஆம் தேதியோட அமெரிக்காவில் TikTok வந்து தடை செய்யப்பட்டிருக்கும். ஏற்கனவே தடை செய்து அமுல்படுத்தப்பட்டது, போன சனிக்கிழமை இரவோட வேலை செய்யாமல் விட்டது. இருந்தாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக தலையிட்டு அதை வந்து திருப்பி உயிர்ப்பிச்சுக்கிறார். எதுக்காக உயிர்ப்பிச்சுக்கிறார்னு சொன்னால், இன்னும் 2.5 மாசத்துக்குள்ள, அதாவது 75 நாளில் வந்து யாராவது ஒரு அமெரிக்கர் அந்த TikTok கை வாங்கியே ஆகணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த தடை வந்து நிரந்தர தடையாக மாறிடும். சரி, அமெரிக்கால இப்ப TikTok கை வாங்க போறது யார்? பல பில்லியனர்கள் வந்து போட்டி போடினமாம். பல பில்லியனர்கள். எதுக்காக TikTok கை வாங்குறதுக்கு பில்லியனர்கள் போட்டி போடினோம்னு சொன்னா அதுக்குள்ளதான் இருக்கு விஷயம். TikTokன்றது நாங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டுட்டு ஒரு டான்ஸ் போட்டுட்டு அப்படியான ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம் கிடையாது. அதுக்குள்ள வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இருக்குது. எத்தனையோ லட்சக்கணக்கான சிறு மற்றும் பெரிய வியாபாரங்கள் வந்து அதுக்குள்ள கொட்டி கிடக்காம என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே எங்க காசு புழங்குதோ எங்க காசு வருதோ அதை எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பினோம். அதனால தான் உலகத்தில் இருக்கிற பில்லியனர்கள் வந்து போட்டி போடினோம். இந்த பில்லியனர்களில் மிக முக்கியமானவர் வந்து எலான் மஸ்க். அவர் ஏற்கனவே வந்து ட்விட்டரை வாங்கி அந்த ட்விட்டரை வந்து எக்ஸ் என்று பெயர் மாற்றி வச்சிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இப்போ TikTok கை வாங்குறதுக்கு மிகுந்த ஆர்வத்தோடு இருப்பதாக சொல்லப்படுது. எனவே அதையும் வாங்கிட்டாருன்னு சொன்னால் அவற்றை கையில் வந்து 2 சமூக வலைத்தளம் வந்துடும். ஒன்று வந்து எக்ஸ், மற்றது வந்து TikTok. TikTok கை அப்படியே TikTok கொண்டு பேர் வச்சிருப்பாரா அல்லது அதுக்கும் வேறு ஏதாவது பேரை மாத்துறாருன்னு தெரியல. ஏன்னு சொன்னால் எலான் மஸ்க் வந்து கட்டாயம் பேர் மாற்றுவார். அதுவும் இந்த எக்ஸோட சம்பந்தப்பட்ட பேராக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த எக்ஸ் என்ற எழுத்துல வந்து அவருக்கு அவ்வளவு ஈடுபாடும் ஆர்வமும். அவருடைய ஒரு சின்ன மகனுக்கு பேரே எக்ஸ் தான். அந்த மகனுடைய முழு பேர் என்னன்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக ஆச்சரியப்படுவீங்கள். ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன். இதுதான் அந்த மகனுக்கு வச்ச பேர். ஒரு பிள்ளைக்கு, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி பேர் வைக்கலாமான்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அதை வைக்கலாம் தான், அதுக்கு ஒன்றும் செய்யலாது. ஏன்னு சொன்னால் அவர் தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர், அவர் வைக்கிறது தான் சட்டம். எனவே எலான் மஸ்க் அவர்களுடைய அந்த இளைய மகனுடைய பேர் வந்து எக்ஸ். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த TikTok கை வந்து வாங்குறதுக்கு போட்டி போடுற பில்லியனர்களில் இன்னும் ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள், அவர் தான் மிஸ்டர் பீஸ்ட். மிஸ்டர் பீஸ்ட்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அவர் வந்து ஒரு யூடியூபர். பேசிக்காக வந்து அவர் ஒரு யூடியூபர். யூடியூபர்லேயே வந்து நம்பர் 1 யூடியூபர் அவர் தான். அதாவது யூடியூப் மூலமாக அதிக அளவு பணம் சம்பாதிச்சு இன்றைக்கு பில்லியனராக இருக்கின்றார் மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள். அவர் வந்து ஒரு பிரைவேட் ஜெட்டில் இருந்து கொண்டு ஒரு வீடியோ போட்டவர் TikTokல. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த TikTokகை வந்து நான் சிலவள வாங்கலாம், நான் அதுக்கு CEO வரலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எவ்வளவு தொகை கொடுக்க போகிறேன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், அது கட்டாயம் ஒரு கிரேசி அமௌண்ட்டாக இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தவர். எனவே TikTok யாருடைய கைக்கு போப்பது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம், இது சர்வதேச கேலி சித்திரம். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்று மேடையில் வந்து உரையாற்றுறார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட், அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்று சொல்லி மேடையில் பேசுகிறார். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லைனில் வந்து ஒரு 5 பேர் நிற்கணும். அந்த 5 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் செய்கிற அந்த தொழில் இருக்குது தானே, அவர்களுடைய பிரதானமான பிஸ்னஸ், அதுக்குரிய அந்த சிம்போல் வந்து போடப்பட்டிருக்கிறது. முதலாவது வந்து ஜி போடப்பட்டிருக்கிறது. ஜி என்று சொன்னால் கூகுள். ரெண்டாவது வந்து மெட்டா நிறுவனம், ஃபேஸ்புக்கினுடைய தாய் நிறுவனம். மூன்றாவது வந்து எக்ஸ் வலைத்தளம், எலான் மஸ்க். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அமேசான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் TikTok. இவ்வளோ பேரும் பின்னுக்கு நிற்கிறோம். எல்லாருமே வந்து பில்லியனர்கள். ஆனால் முன்னுக்கு நிற்கிற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று சொல்லி. எனவே இந்த கேலி சித்திரத்தில் மறைமுகமாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், என்னதான் நீங்கள் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று சொன்னாலும் பின்னுக்கு நிற்கிற அந்த பில்லியனர்கள் தான் ஃபர்ஸ்ட், அவர்களுக்கு தான் முன்னுரிமையே தவிர அமெரிக்காவுக்கு முன்னுரிமை இல்லை என்று சொல்லி சொல்லாமல் சொல்லுது இந்த கேலி சித்திரம். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.